வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டுமல்லி பூ பறித்தல், இன்றைய குண்டுமல்லி விலை நிலவரம், கிரவுண்ட் ஃபெர்டிலைசர், மேலே ஸ்ப்ரே பண்ணுற மருந்து அதோட ஃபோட்டோவோடு நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அப்பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழு வீடியோ நம்ம குண்டுமல்லியை பற்றிய ஒரு முழு தொகுப்பு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து நம்ம பூ விலை நிலவரம் எப்படி இருக்குது எல்லாமே இந்த டீ டீட்டெயில்ஸை பார்ப்போம், ஸ்ப்ரேயும் கூட பார்ப்போம். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பா பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல் கிடைக்கக்கூடிய எல்லா முழு தகவலும் ஒன்றா கிடைக்கும். நீங்கள் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது நம்ம சொன்ன சில தகவல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் சில பேருக்கு இன்னும் சந்தேகம் வருதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அது தப்பு இல்லை. பட் இருந்தாலும் முழுசாக நீங்கள் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணும்போது நம்ம நம்ம தோட்டத்தில் நம்ம எப்படி அதை முழுமையாக அடைஞ்சோம், அந்த நிலைமைக்கு எப்படி நம்ம நாங்கள் வந்து வந்தோம், அது எல்லாமே வந்து ஒரு ஃப்ளோவை நாங்கள் சொல்லும்போது தான் உங்களுக்கு அது புரியும். எதாவது டப்புன்னு அந்த நடு நடுவில் இருக்கிற மருந்து பேர் நாலு மருந்து நாலு அடி உரம் அப்படியே கொஞ்சம் பராமரிப்பு சொல்லிட்டு போயிட்டோம்னா நிச்சயமாக மல்லியை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்க முடியாது. இதை வந்து மல்லி பயிர் வச்சுருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். மல்லிங்கிறது வந்து சாதாரண பயிர் கிடையாதுங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பயிர். நம்ம என்ன தான் தலைகீழாக நம்ம நின்று நம்ம பாடுபட்டாலும் ஆனால் கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா மல்லியில் ஜெயிக்கவே முடியாது. இதை நான் வந்து பெருமைக்காகவோ இல்லை இப்போ சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சில மருந்து பேர் பார்க்கலாம். கராட்டே ஒன்றரை எம்எல் ரெண்டு எம்எல். அதுக்கப்புறம் இந்த சோலபர் டாட்டா ப்ராடக்ட்டு மூணு கிராமு பர் லிட்ரு இது எல்லாமே. அப்புறம் அரிவான்னு சொல்லிட்டு பிராண்டு தைமா தேசியம் இருபத்தஞ்சி டபிள்யூசி ஒன்றரை கிராமு. இது வந்து இன்டர்பீரியட் டி பாஸ் ஒன்றரை எம்எல் ஒரு லிட்டருக்கு. இதுவும் அதே மாதிரி தாங்க, மவுண்ட் எனர்ஜி ஒன்றரை எம்எல் ஒரு லிட்ரு. இதெல்லாம் நம்ம வந்து ஃபோட்டோ போட்டிருக்கேன். இது எல்லாமே மருந்து தான். நான் இப்போ முன்னாடி வந்த மருந்து அதுவும் மருந்து தான். இப்போ நான் வர இப்போ வர மருந்தெல்லாம் மொடக்கு கொழிப்பு, நீல அரும்பு, சிகப்பு அரும்பு, கொசு, பச்சை பூச்சி எல்லாருமே. இது வந்து மதுரா ஒரு சில இடத்துல கிடைக்குதுங்க. பாருங்கள், தொடர்ச்சியாக பூ வர்றதுக்கு. ஜெல்லி ஃப்ளே ரெண்டு கிராம் ஒரு லிட்ரு. இது வந்து தைமோதெசிம்பிர. இது பெகாசஸ்ஸு. இது வந்து இந்த வரி வரியாக இருக்கும் கோழிப்பேனு டூ ஃபிஃப்டி. கொசு பச்சை பூச்சி இது ரொம்ப மெயின்ங்க. பெந்தால் நல்ல மருந்து. அதுக்கப்புறம் இந்த ரெட் நீல அரும்பு, சிவப்பு அரும்புலாம் வருது பாருங்கள், டால் ஸ்டார். இது வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். இது வந்து டிபாசி இன்டர்பீரியடு கோழி பண்ண முடக்கு ஒரு எம்எல் ஒரு லிட்டருக்கு. ஜெல்லி ஃப்ளை அதே மாதிரி தான் தைமோதேசியமு. கொஞ்சம் ரிப்பீட்டடாக தான் இருக்கும் இந்த மருந்தோட பேரெல்லாம். கொஞ்சம் நண்பர்கள் வந்து கொஞ்சமாக அது என்ன பண்ணுங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கிங்க, ஃபோ பேர் எழுதி வச்சுக்கிங்க. அது என்னென்ன நமக்கு வந்து என்னென்ன தேவைக்கு அது யூஸ் ஆகுதுன்றதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் நிச்சயமாக அது உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டால் ஸ்டார் வந்து பிங்க்கு அரும்பு வருது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லாமே மருந்து நம்ம அடித்ததுக்கப்புறமா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகுங்க ரிக்கவர் ஆகிறதுக்கு. மவுண்டோ, அப்புறம் பெகாசஸ்ஸு, சோலபரு, தைமத்தேசியமு, அதுக்கப்புறம் இது பென்டாலு, ஹெட்ஸில்லு, இதெல்லாம். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் வந்து முதல்ல நம்ம செடியை வந்து நம்ம எப்படி வளர்க்கணுங்கிறது முதல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் தான் பூ நம்ம எதிர்பார்க்கணும். இப்போ நிறையா நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்க, செடி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அதில் ப்ரொடக்ஷன் வந்துரும்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா, இரு இருக்கிறீங்கன்ற சொல்ல வரல, ஒரு வேளை அப்படி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா நம்ம செடிகளுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம மெயினாக செடியோட வளர்ச்சி, அதனோட வேல் வேர் வளர்ச்சி, நம்ம செடியில் இருக்கிற பிரான்ச்சஸ்ஸு, புதுசாக துளிர் எப்படி வருது, இதை பொறுத்து இது எல்லாமே ஒரு க இன்டர் கனெக்டடு. இது எல்லாமே நம்ம பொறுத்து தான் நம்ம செடிகளில் வந்து பூ வர தன்மை, அது வரக்கூடிய அளவு, எவ்வளோ பூ வரும், இது எல்லாமே இதை பொறுத்து தான் அமையும். இப்போ செடி வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது, செடியோட பிரான்ச் இல்லை, புதுசாக துளிர் இல்லை, இது எல்லாமே இல்லைன்னா பூ வராது. அப்படியே வந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற அந்த லட்சங்கள் எதிர்பார்க்குற பூ வராது. சில பேருக்கு லட்சங்களில் வருமாங்கிறதே வந்து பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சந்தேகம் வரதுக்கான காரணம் கூட சரியானது தான். ஏன்னா எவ்வளோ மல்லி தோட்டம் வச்சுருக்காங்க, நிறையா பேர் வச்சுருக்கீங்க, ஆனால் பூ மட்டும் சரியாக வராது. அதுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா காலத்தில் நம்ம அந்த மருந்து அடிக்கணும், காலத்துக்கு தேவையான மருந்து அடிக்கணும். இப்போ அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டதெல்லாம் வாங்கி நம்ம போட சொல்லுவாங்க, அதெல்லாம் போடவே கூடாது. பெஸ்ட்டு மருந்து நம்ம வந்து காம்ப்ளெக்ஸு, பொட்டாஷு, இருபது இருபது ஜீரோ பதிமூணு. காம்ப்ளெக்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேட்டர்னில் காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸில் இருபது இருபது ஜீரோ பதிமூணு இது என்பிகே உரம், இதை நீங்கள் வாங்கி போடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்பிகேல நிறைய உரங்கள் இருக்குது. இருபது இருபது ஜீரோ பதிமூணு, இருபது இருபது ஜீரோ ஜீரோ, இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு, பதினெட்டு பதினெட்டு பதினெட்டு, பதினாறு பதினாறு பதினாறு, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கி போடலாம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று நல்லா பத்தொம்போது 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 கூட வாங்கி போடலாம். நம்ம சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நிறையா உரங்கள் சொன்னால் எது வந்து எது தான் வாங்கி போடுறது அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வருது வந்துடும் இல்லைங்களா? நம்ம சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா என்பிகே, நைட்ரஜன் பொட்டாஷ் பா நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ், இதுதான் மெயின் எலிமெண்ட்டு. என்பிகேல பத்தொம்போது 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 முப்பது சென்ட்டுக்கு அளவு சொல்கிறேன், இருபது கிலோ போதும் என்பிகே. அப்புறம் பதின இது இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டாம்பாஸு, அதுவும் ஒரு இருபத்தஞ்சி கிலோ போதும். முப்பது சென்ட்டு நான் சொல்கிறது எல்லாமே, அது இருபத்தஞ்சி கிலோ எடுத்துங்க. பொட்டாஷ் வந்து ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கிங்க.
பொட்டாஷ் வந்து ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குருணை வடிவத்தில் இருக்கிற எல்லாமே, அதாவது குருணை வடி குருணைன்னா நிறைய பேருக்கு பல சந்தேகம் வருது. அதை குருணைன்னா ஒன்றும் இல்லைங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மினரல்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு ஹியூமிக்கு, ஃபல்விக்கு, சீவீடு, அமினோ, அதுக்கப்புறம் நைட்ரோ பென்சில், இதெல்லாம் கலந்து தான் ஒரு குருணைன்றது சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கேட்டு இந்த கண்டென்ட்லாம் இருக்கா, இல்லை என்னென்ன கண்டென்ட் மல்லிகை செடிக்கு தேவை, அந்த கண்டென்ட் உள்ள உரங்கள் அதை வாங்கி நீங்கள் போடுங்க. நான் இந்த நான் சொன்ன இந்த உரங்கள் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வாங்கி நீங்கள் செடிகளை போட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து உத்தரவாதம் தரேங்க. ஏழா ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே உங்கள் செடி என்ன கண்டிஷன் நீங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்களோ அப்படியே அதுக்கு இரண்டு மடங்கு அந்த செடியோட வளர்ச்சி இருக்கும். அதாவது உங்கள் கண்ணு கூட உங்களால் நம்ப முடியாது, அப்படி வளர்ச்சி இருக்கும். நான் சொன்ன உரங்கள் நீங்கள் வாங்கி நீங்கள் போட்டு பாருங்கள். நான் சொன்னதெல்லாம் வாங்கி போடணும். ஆனால் அதில் பொட்டாஸ் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வாங்கி போடும்போது செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். செடியோட அந்த பிரான்ச்சஸ்ஸு, புது துளிர் இதெல்லாம் நல்லா வரும். மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன ஸ்ப்ரே தான். அது டால்ஸ் இது டால் ஸ்டாரு சிவப்பரும்புக்கு, அதுக்கப்புறம் பெகாசிஸு, டிபாஸ் டிபாஸ் இன்டர் பீரியடு, அப்புறம் பென்தாலு, மவுண்டோ எனர்ஜி, இதெல்லாம் நல்லா வரும். இது ஒரு பேட்ச்னு வச்சிங்களேன். இன்னொரு பேட்ச்சு நீங்கள் ஹியூமி இது மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, அசிபிட்டு, எக்கலாஸு, இது ஒரு செட்டு வச்சுக்கிங்க. இன்னொரு செட்டு ஆல்ஃபா மைத்ரின், ஆல்ஃபா கார்டு, இந்த மாதிரி உரம்லாம் வச்சுக்கிங்க வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத் ஆல்ஃபா கார்டு, கிரேசியா, வாரியர், இது ஒரு செட்டு. மூணு செட்டு இருக்குது. மாற்றி மாற்றி அடித்தா கூட நல்லது தான். இல்லை ஏதாவது ஒரு பேட்ச் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் அடிக்கும்போது அதில் கண்ட்ரோல் ஆகிடுதுன்னு வச்சிங்களா பேச்சுக்கு, அதுவும் பெட்ரு தான். ஆனால் நமக்கு மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ட்ரோல் ஆகணும். நமக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா செடிகளில் வர பிரச்சனை கண்ட்ரோல் ஆகணும். அப்புறம் கொசு தொல்லை, கொசு பூச்சி, அப்புறம் இந்த மாதிரி நீல அரும்பு, சிவப்பு அரும்பு, மொடக்கு, இதெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் டால் ஸ்டார் கொஞ்சம் வாங்கி தெளித்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். அந்த டால் ஸ்டார் கூட நீங்கள் வந்து தைமத்தேசியம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த சீக்கிரமாக வந்து கண்ட்ரோலில் நம்ம செடி வந்துடுங்க. பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பனிக்காலம் ப்ளஸ் நம்ம இது இருக்குது, என்ன இருக்குது, மழை இருக்குது. இந்த சீசனில் வந்து பூ வருமா வராதா அப்படின்னு ஒரு சந்தேகம். ரெண்டாவது, மல்லியோட விலை வந்து ரெண்டாயிரம், மூணாயிரம், எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம் சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னா எல்லாமே மார்க்கெட்டிங் தாங்க. இது எல்லாமே நம்ம இந்த மாதம் வந்து இப்படி போகுதுன்னா அடுத்த மாதம் இதை விட அதிகமாக தான் போகுமே தவிர கம்மியாக போகாது. ஏன்னா விவசாய நிலமும் சரி, கிரவுண்ட் வாட்டரும் சரி கம்மியாகிட்டே இருக்குது. ரெண்டு. மூணாவது வந்து விவசாயம் பண்ணக்கூடிய நண்பர்கள் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. தேவை அதிகமாக இருக்குது, உற்பத்தி கம்மியாகிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த முறை மல்லி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் ரெண்டா மூணாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ரெண்டாயிரம், மூணாயிரம், சில நேரங்களில் எழுநூறு, எட்நூறு, அதாவது மினிமம் எழுநூறு, அதிகபட்சம் ரெண்டாயிரம், மூணாயிரம். இது இந்த இந்த தொடரும். இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இப்படி தொடரும். இந்த நாலு மாதம் தொடரும். பிப்ரவரிக்கு அப்புறம் மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி சீசன். அப்போ தான் மெயின் சீசனை, மல்லியோட மெயின் சீசனை மார்ச் தான். March, April, May, June, July, August, September, ஏழு மாதம் அடித்து ப்ரொடக்ஷன் வந்து வெளுத்து கட்டிடும் மல்லி. நல்ல ப்ரொடக்ஷன் வரும். நாங்கள்லாம் வந்து மூட்டை கணக்கில் மல்லியெல்லாம் கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டிருக்கோம். அப்போ போட்டு வர வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஃபுல் ஒரு ஒரு சாக்கு பை ஃபுல்லாக ஃபுல்லாகிடும். வண்டியில் வச்சுன்னு போய் போட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் போய் போடுவோம். அப்படிலாம் நாங்கள் போட்டிருக்கோம். இது இது வந்து மே ஜூனில். இப்போ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் கம்மியாக தான் இருக்கும் இல்லைங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். முப்பதுலேருந்து நாற்பது சென்ட்டு இடத்துல இருபத்தி ரெண்டு கிலோ மல்லியை வந்து போட்டுட்ருக்காங்க. இது வந்து புருவன்னு. இது நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. நூற்று இருபத்தி ரெண்டு கிலோ இன்றைக்கி ஒருத்தர் வந்து என்னோடய நாங்கள் இப்போ பூ போடுற அதே கடையில் ஒருத்தர் வந்து போட்டார். ஏன்னா இப்போ எங்களது வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து அது ரெண்டு மூணு பேட்சாக நாங்கள் பிரித்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணதுனால இப்போ வந்து இன்னொரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து எங்களுக்கு அந்த ரேஞ்சு வந்துடும்னு வச்சுங்க. நாங்களும் வந்து ஒரு முப்பது நாற்பது கிலோ அந்தளவுக்கு போடுற அளவுக்கு இப்போ நம்ம தோட்டத்தில் வந்துடும் பூ. ஏன்னா பேட்ச் பேட்சாக போட்டிருக்கோம் நாங்கிறதுனால அதுமாரி கொஞ்சம் முன்ன பின்ன பூ வந்துடும் எங்களுக்கு. அது வந்து எல்லாமே அந்த அறுவடை முடிஞ்சு மறுபடியும் அறுவடை முடிஞ்சு மறுபடியும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் டைம் எடுக்கும் இல்லைங்களா? இப்போது ரீசெண்டாக இப்போ இன்றைக்கி வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இருபத்தி ரெண்டு கிலோ போடுறாரு இன்றைக்கி திருவண்ணாமலையில் ஆயிரரூபா கிலோ இன்றைக்கி ரேட்டு. ஏன்னா ரேட்டு வந்து காலையில் ஒரு ரேட்டாக இருக்குது. காலையில் போகிறவங்களுக்குலாம் ரெண்டாயிரரூபா கிடச்சிருக்கு. அதுக்கு கொஞ்சம் அப்புறம் போனவங்களாம் கம்மியாக கிடச்சிருக்கு. அப்புறம் லாஸ்ட்டாக போனவங்களாம் ஆயிரரூபா கிடச்சிருக்கு. நான் எல்லாமே உங்களுக்கு வந்து கம்மியாக தான் சொல்கிறேன். இருபத்தி ரெண்டு கிலோ இன்ட்டு ஆயிரரூபா இன்றைக்கி இன்றைக்கி அவரோட வருமானம் எவ்வளோ? இருபத்தி ரெண்டாயிரரூபா இன்றைக்கி. சரிங்களா? இருபத்தி ரெண்டு கிலோலாம் ஒரு மூணு பேர் இருந்தால் போதும். போ மூணுலேருந்து நாலு பேர் இருந்தால் போதுங்க, பறிச்சிடலாம். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினமாக உழைக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹார்ட் ஒர்க் போடணும். அப்போ தான் அந்த ஒரு ஒரு அஞ்சு கிலோ பூ பறிக்கிறதுலாம் ரொம்ப சாதாரணம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான செயல் தான். இருபத்தி ரெண்டாயிரத்தில் வந்து ஒரு இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பேர் பத்து ப அஞ்சு பேர் பறிச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. நம்ம தோட்டத்தோட உரிமையாளர் இல்லாமல் அஞ்சு பேர் கூலிக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்தா போதும் அவங்களுக்கு. கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது ரூபா அவங்களுக்கு செலவாயிடும். ஒரு ஆயிரரூபா கூட செலவு வச்சுக்கிங்க. இருபத்தி ரெண்டில் ஒரு ஆயிரரூபா போனால் கூட நமக்கு இருபத்தோராயிரம் லாபம். ஸோ இந்த இருபத்தோராயிரத்தில் முப்பது சென்ட்லேருந்து நாற்பது சென்ட் பராமரிப்பு செலவுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போட்டுக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கிங்க, நமக்கு அவருக்கு லாபம். அது வந்து என்னோடய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், நண்பர் போட்டதை நான் சொன்னேன். நமக்கும் தோட்டம், நம்ம தோட்டத்தில் நம்ம போட்டிருக்கிற பூவோட அளவும் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. இதோட அதிகமாக தான் இருக்கும் தவிர குறைஞ்சி எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் அனுபவம் ப்ளஸ் நம்ம தோட்டத்தில் எடுத்துருக்கிற அந்த பூவோட அளவு, நம்ம பராமரிப்பு எல்லாமே உங்கள்கிட்ட தெளிவாக நம்ம சொல்கிறோம். விஷயத்தை வந்து இதுதான் மருந்து, இதுதான் அடி உரம், செடியோட வளர்ச்சி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண் கூட தெரியும், எல்லாமே பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நம்ம சொல்கிறது நீங்கள் கேட்குறது இல்லைங்களா? அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக உங்களுடைய ஈடுபாடு, நீங்கள் அந் எந்த அளவுக்கு அந்த தோட்டத்தை பராமரிப்பு பண்ணுறீங்க. இன்றைக்கி பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பூ வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு அரும்பு கிடச்சிது. இன்றைக்கி இம்மிடியட்டாக அதை ரெக்டிஃபை பண்ணுறோம் நாங்கள். அது இன்றைக்கி பிரச்சனை தெரிஞ்சது. இன்றைக்கி இன்றைக்கி இந்த பிரச்சனை இன்றைக்கி நாளைக்குள்ளே அதை நாங்கள் அந்த மருந்தை டால் ஸ்டார் வாங்கிட்டு வந்து அடிச்சிருவோம். இம்மிடியட்டாக கொண்டு வந்து அடிச்சிருவோம். அது இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் தள்ளி போடலான்னா வெயிட் பண்ணோம்னா ஒரே ஒரு வாரம் போதும், மொத்த தோட்டம் பரவிடும். அது அது வந்து டிசீஸ் தான், நோய் தான். மொத்தமாக தோட்டம் ஃபுல்லாக பரவிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கிட்டு வந்து ஒன்றுக்கு நாலு மருந்து அடிக்கணும். கண்டினியூஸாக மருந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு தடவை அடித்து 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 மறுபடியும் கண்ட்ரோலில் கொண்டு வரத்துக்குள்ளே மொத்த பூவும் பிங்காக மாறி போச்சுன்னா அப்போ லாபம் வந்து எங்கேருந்து கிடைக்கும் நமக்கு? எல்லாம் மொத்தம் மொக்கு புழு வந்து கொசு மொக்கு புழுலாம் தின்னுட்டு போயிடுச்சுன்னா பூ எப்படி நமக்கு வரும்? ஸோ இதுதான் நம்மளுடைய உழைப்பு, இதுதான் நம்மளோட கவனம், நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோட்டத்தில் எது நடந்தாலும் அது நம்ம தான் பொறுப்பு. நம்ம சொன்ன மருந்தும் சொன்ன அடி உரமும் எல்லாமே போட்டு பராமரிப்பு பண்ணிவிட்டு தோட்டம் வந்து சில பிரச்சனைகளில் வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா அது வந்து நம்ம தான் பார்த்துக்கணும், அது நம்ம தான் சரி பண்ணணும். அப்போ நம்ம எப்படி சரி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் முழுமையாக கண்காணிப்புலேயே இருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம தோட்டம் நம்ம கண்காணிப்பில் இருக்கணும். என்ன நடக்குதுங்கிறது நம்மளுக்கு முதல்ல புரியணும். அதை புரிஞ்ச உடனே அதை நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணோங்கிறத நம்ம இம்மிடியட்டாக சால்வ் பண்ணணும். தைம தேசிய மருந்து கொண்டு வந்து இம்மிடியட்டாக அடிச்சிடணும். ரொம்ப அதிகமாக புழு தாக்கத்தில் இருக்குது, ரொம்ப மோசமாக புழு தாக்கத்தில் கிரேசியா கொண்டு வந்து அடிச்சிடணும். அடி உரம் போடணும். மேலே வந்து ஜிப்ராலிக்கு போரானு இதை கொண்டு வந்து தெளிக்கணும். எல்லா பூச்சி மருந்து கூடவே என்பிகே பத்தொம்போது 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 இது கொண்டு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், பத்து லிட்ரு டேங்குக்கு இரநூத்தி ஐம்பது கிராமுக்கு, சாரி மறுபடியும் மன்னிக்கணும், ஐம்பது gram, only two fif only fifty grams. நான் சொ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு டேங்குக்கு ஐம்பது கிராம் என்பிகே அந்த இன்செக்ட் ஆசிட் ப ஃபங்க ஃபங்கஸ் ஆசிட்க்கு அடிக்கிறீங்க பாருங்கள் பூச்சி மருந்து, அது கூட ஒரு ஐம்பது கிராம் என்பிகே சேர்த்துக்குங்க. கூட நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஜிப்ராலிக்கு போரான் அது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நீங்கள் மேலே வந்து நீங்கள் ஸ்ப்ரே அடிக்கிறீங்க அப்படின்னும்போது அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். அடி உரமும் போடுறோம், மேலே நம்ம வாரம் வாரம் அதை அடிக்கும்போது நீங்கள் மேலே போட்டிங்கன்னா புதுசாக துளிர் நல்லா எடுக்கும். என்பிகே சேர்த்திங்கன்னா நிறைய துளிர் எடுக்கும். மேலே ஸ்ப்ரே அடிக்கும்போது ஜிப்ராலிக் போரான் சேர்க்கும்போது நல்லா துளிர் எடுக்கும். பூ வந்து ஷைனிங்காக இருக்கும். பூ வெயிட் வந்து கூடி இருக்கும், பெருசாக இருக்கும், பூ தரமாக இருக்கும். அது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டியில் இந்த பூ வந்து விற்பனை ஆகும் நம்ம தோட்டத்தில். அது மாதிரி நம்ம பராமரிப்பு பண்ணும்போது நம்ம சிறப்பாக இந்த தோட்டத்தில் நம்ம சிறப்பான ஒரு வருமானம் வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விவசாயம் வந்து ஒரு கடையில் போய் நீங்கள் மருந்து வாங்குறீங்க அப்படின்னும்போது நீங்கள் தெளிவாக சில விஷயங்களை கேளுங்க. இந்த மருந்து என்னென்ன காம்பினேஷனு, என்னத்துக்கு யூஸ் ஆகும், எப்படி யூஸ் ஆகும், எவ்வளோ அடிக்கலாம், எவ்வளோ அடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறதையும் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே ஒரு ச ஒரே பக்கம் போயிடாமல் கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நம்ம என்கொயரி பண்ணி பண்ணுறது. எனக்கெல்லாம் யாராவது அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சிங்களேன், முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு அதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்பேன். கூகுளில் போய்ட்டு அடித்து நான் அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்ப்பேன். அதுக்கப்புறம் மருந்து வாங்குகிற கடையில் அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பிள் கொண்டு வந்து கொஞ்சம் செடியில் அடித்து பார்ப்பேன். எல்லாமே நமக்கு ஒத்து வருதுன்னா அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவேன். ஏன்னா சில இடங்கள், சில கிளைமேட்டு, சில மண்ணுக்கு சில இடம் சில மருந்து சூட் ஆகிடுதுங்க. சில இடங்கள் சில மண்ணுக்கு வந்து நம்ம அடிக்கிற மருந்து ஓவர் டோஸ் மாதிரி ஆகிடுச்சு ஆக அப்படின்னா செடி வந்து கருகி போகுதுங்க. இது வந்து நூற்றுக்கு நூறு ஆகிறதில்ல, அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு பர்சன்ட் இப்படி ஆகிறதுன்றனால கொஞ்சம் நம்ம முன்னேற்பாடாக இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. இது தப்பு ஒன்றும் கிடையாது இல்லைங்களா? அதனால் வந்து ஏன்னா நம்ம செடியை வந்து நம்ம ஒரே நாளில் கருக வச்சுட்டு இருக்கிறதுக்கு நம்ம எதுக்கு இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அதனால் இது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் இதை ஒரு ப்ராக்டிஸாக பண்ணி எடுத்துக்கோங்க. மல்லி மல்லி மாதிரி ஒரு சிறப்பான ஒரு பயிர் வந்துங்க எங்கேயுமே கிடையாதுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு சொன்ன ஒரு உதாரணம் சொன்னேன் பாருங்கள். என் கண்ணு எதிரில் நம்ம ஒருத்தர் பூ இவ்வளோ போடுறாரு, அவ்வளோ இன்றைக்கி சம்பாரிச்சாருன்னு சொன்னேன் பாருங்கள். ஏன்னா நம்ம தோட்டத்தில் இப்போது அவ பூ அவ்வளோ இன்னும் வரலைங்க. ஏன்னா இப்போ தான் செடியெல்லாம் கொஞ்சம் புதுசாக இளம் அரும்பாக இருக்குது. கொஞ்சம் இடத்துல பூ வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பூவை அறுத்து நாங்கள் அறுவடை பண்ணி போகிறோம். எங்களுக்கும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நான் சொல்கிறேன், இப்போ அவர் இருபத்தி ரெண்டு கிலோ போட்டான்னும் போது நம்ம கூட நம்ம தோட்டத்தில் வந்து இன்னொரு ஒன் வீக் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதை விட ரெண்டு மடங்கு நமக்கு பூ வந்து நம்ம போட ஆரம்பிப்போம். இது எல்லாமே இன்னொரு அடுத்த மாதம் வரைக்கும் இந்த பூ நம்ம தோட்டத்தில் வருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை சீசன்றதுனால கொஞ்சம் பூவோட இது வந்து கம்மியாகிடும், அறுவடை வந்து கொஞ்சம் கம்மியாகிடுங்க. அதுதான் ஒன்று பார்க்கணும், மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு முப்பது இருபது கிலோ வருதுன்னா ஒரு ரெண்டு அஞ்சு கிலோ மூணு கிலோ அப்படி வரும். ஆனால் சில இடங்களில் தோட்டத்தில் வந்து சுத்தமாக வராது. இளம் செடியாக இருந்தால் சுத்தமாக வராதுங்க. கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் உள்ள செடியாக இருந்தால் நிச்சயமாக அது வந்து நல்லா ஒரு அறுவடை அப்படியே வந்துகிட்டே இருக்கும் நமக்கு வந்து. ஏன்னா எவ்வளோ கிலோ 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 கம்மியாக கிடைச்சாலும் பட் ரேட் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஈக்குவல் பண்ணிவிடுங்க. மார்ச்சுக்கு அப்புறம் வந்து நல்லா அறுவடை வரும், ப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கும். அந்த ப்ரொடக்ஷன் நல்லா வந்ததுன்னா அதனுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து டூ ஹண்ட்ரட் கீழே குறையாதுங்க.
அதிகபட்சம் சில அந் அந்த சமயம்தான் வந்து நண்பர் கூட ஒருத்தர் கேட்டிருந்தார் வாட்ஸ் இதில் கமெண்ட்டில். அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாட்கள், முகூர்த்த நாட்கள், அப்புறம் பூஜை நாட்கள், இந்த மாதிரி சமயத்தில் வந்து அந்த மாதிரி நாட்களில் வந்து தான் ஐநூறுரூபா, ஆயிரரூபா, எழுநூறுபா, எட்நூறுபான்னு அந்த மாதிரி கிலோ நமக்கு போகுங்க. இது எல்லாமே டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. இது வந்து இப்போ சீசன் இல்லை, அதனால் சீசன் இல்லாத சமயத்தில் மல்லி வரும்போது டிமாண்ட் அதிகமாக இருக்குது, ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்குது. இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எப்போல்லாம் ரேட் அதிகமாக போகுதோ அதை எப்போல்லாம் நீங்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ரேட்டு கம்மியாக போகுது அப்படின்னா ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குது, டிமாண்டு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து கான்செப்ட் இது தாங்க, வேறு எதுவுமே இல்லை. நான் ஆல்மோஸ்ட் நான் எல்லாமே மேக்ஸிமம் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நமக்கு தெ தெரிஞ்சதெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியது ஒரு சின்ன ஒரு உதவி என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா விவசாய மக்களுக்கு வந்து நம்ம சேனலை பற்றி தெரிவிங்க, லிங்க் அனுப்புங்க. அவங்க மூலிமா நமக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலிமா ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்டேட் பண்ண சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். நன்றி, thank you. Please subscribe to my சேனலுங்க.